அது ஒரு மெடிக்கல் காலேஜு. மெடிக்கல் காலேஜில் ஒரு அனாட்டமின்னு சொல்லுவாங்க, உறுப்புகளை வச்சு காட்டி காட்டி பாடம் நடத்துறது. அது வந்து பூரா சென்ஸாக இருக்காங்க, ஆம்பளை பையலாக இருக்காங்க. சொல்லிக் கொடுக்குறார் பேராசிரியர், இதான் பெண்ணுடைய உறுப்புன்னு சொல்லி ஒவ்வொரு உறுப்பாக காட்டிட்டு பெண்ணுடைய கர்ப்பப்பையை காமிச்சு சொன்னார். இது என்னது அப்படின்ட்டார். அப்புறம் பசங்க பசங்க முழிச்சாங்க, தெரியல, நான் ஒரு குழு வேணுமா கொடுக்குறேன் அப்படின்னு. இது உறுப்பு வந்து உங்களுக்கும் இல்லை எனக்கும் இல்லை, சொல்லு மூளை சார் அப்படின்ட்டுருக்கான். அது ஒன்று அவருக்கு இல்லைன்னா ஒன்று அவருக்கு, உனக்கு இல்லாட்டி கூட பரவாயில்ல, அவருக்கு எல்லாம் போயிடும். அப்படியே எந்த நேரத்தில் எப்படி கவு கண்ட்ரோல் பையன்கிட்ட தான் கற்றுக்கிற முடியும். ஒரு ஆள் சொல்லியிருக்கார், வயசு என்னங்க அப்படின்னு. 65. ஏ இதில் 25ன்னு போட்டிருக்கு, நான் 25 இருக்கும்போது வந்து பதிஞ்சேன், இன்ன வரைக்கும் ரெனியூல் பண்ணிக்கிட்டு இருக்கேன், வேலை கிடைக்கலையா, பேசாம இருக்கியா. இன்னும் சிலர் வந்து இன்டர்வியூக்கு போனப்போ வேறு மாதிரி ஒருத்தர் போயிட்டான், பாஸ் பண்ணியாச்சு, வேலை கிடைச்சாச்சு, வேலை கிடைச்சோன்னே முடிஞ்சு, வேலையில் தூக்கியாச்சு. ஏன் இப்போத்தான் வேலையில் சேர்ந்து அதுக்குள்ளேயாண்டா அப்படின்னு. ஆஃபீஸுக்கு டை கட்டி போனோம்டா, அதுக்கு போய் வேலையை விட்டு தூக்கிட்டாங்க. டை கட்டி போனதுக்காக தூக்கிட்டு போனாங்க. டை கட்டி போட்ட நல்ல விஷயம்டா, ஏன் அதுக்கு போய் வேலையை விட்டு தூக்குறாங்க? இல்லை டை மட்டும்.